Hello everyone, welcome to my class. இன்னைக்கு கிளாஸ்ல நாம பார்க்க போற topic MCQs on King Lear. Before that, a small information. Dr. Shobana's PDF materials are available for units 4, 8 and 9. So இந்த 3 யூனிட்ஸ்க்கும் தனித்தனியான PDF material create பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு யூனிட்லையும் ஃப்ரம் டாப் டு பாட்டம் எல்லா டாபிக்ஸும் கவர் ஆயிருக்கும். ஒவ்வொரு டாபிக்கு கீழேயும் MCQs provide பண்ணியிருக்கேன். So to buy this PDF material, இதை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா you have to text either in WhatsApp or in Telegram to 7200893046. So இந்த நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி இந்த PDF மெட்டீரியலை வாங்குறதுக்குரிய மெத்தட்ஸை தெரிஞ்சுக்கலாம். Details are also given in the description box. கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் உங்களுக்கு இந்த டீட்டெயில்ஸை நான் ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். Now let us get into today's topic, King Lear MCQs. Okay, கிட்டத்தட்ட around 40 MCQs இதில் கவர் ஆகுது. யூனிட் 5க்கான மெட்டீரியல்ஸ் வந்து it is under preparation. கூடிய சீக்கிரம் உங்களுக்கு தயாராகிரும். அதுலேருந்து தான் இந்த இதுவே உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன், இந்த குவிஸே கொடுத்துருக்குறேன் நான் உங்களுக்கு. இது மாதிரி தான் எல்லா பிளேஸில் இருந்தும் உங்களுக்கு 40 to 50 MCQஸும், apart from that figures of speech கொடுக்குறேன், கொட்டேஷன்ஸ், இம்பார்ட்டன்ட் கொட்டேஷன்ஸும் கொடுத்து அந்த பேப்பர் தயாராகிட்டுருக்கு. After it is done, I will inform you. Thanking for the overwhelming support. நல்ல சப்போர்ட் இருக்குது எனக்கு அந்த PDF மெட்டீரியல்ஸ்க்கு. Thank you for that too. Unit 5, King Lear MCQs. What causes King Lear to divide his kingdom? இதுதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின். கிங் லியர் வந்து தன்னோட கிங்டமை பிரிக்கிறதுக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறோம். He's tired of ruling. He wants to test his daughter's love. He is going to war. He wants to marry again. So நம்ம கிங் லியர் நீங்கள் லைன் பை லைன் நான் டீச் பண்ணியிருப்பேன். நீங்கள் கோ த்ரூ பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எதுக்காக அவர் கிங்டமை டிவைட் பண்ணுறாருன்னா, he's tired of ruling. Which daughters refuse to flatter King Lear? எந்த டாட்டர் வந்து அவரை ஃபிளாட்டர் பண்ண மறுக்கிறாங்க? ஃபிளாட்டர் பண்றேன்னா அவரை துதிப்பாட மறுக்கிறாங்க. Goneril, Regan, Cordelia, all three. Answer உங்களுக்கு தெரியும். மறுக்கிறதுனால சஃபர் ஆகுற டாட்டர் கார்டீலியா. ஸோ இங்கே ஆன்சரை வந்து நான் உங்களுக்கு ஹைலைட் பண்ணி காமிச்சிடுறேன். Is tired of ruling. Now இதில் பாருங்க, ஆன்சர் வந்து Cordelia. What is Edmund's main goal in the play? Edmund இந்த பிளேல அவனோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தா, to become king, to marry. Main goal, அவனோட கோல் என்ன அப்படின்றது தான் question. To marry Cordelia, to gain his father's land and title, to serve Lear loyally. So நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா தெரியும் அவனுக்கு என்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறான்னா அவனோட ஃபாதரோட லேண்டையும் டைட்டிலையும் தான் அச்சீவ் பண்ண நினைப்பான். Okay, that is the answer.
Who disguises himself as a mad beggar named Poor Tom? Poor Tomன்ற வேஷத்துல வர்றது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்மண்ட், கென்ட், எட்கர், ஓஸ்வல்ட். இந்த நாலு பேர்ல யார் வந்து புவர் டாமா வர்றாங்க? Edgar. What does Kent do after being banished? Banish பண்ணப்பட்டதுக்கு அப்புறம், நாடு கடத்தப்பட்டதுக்கு அப்புறம் கென்ட் என்ன பண்றாரு அப்படிங்கறதான் next question. He returns in disguise to serve Lear. Leaves the country இல்ல, kills Edmund, joins France. இது வந்து திரும்பவும் லியர்க்கே சர்வ் பண்ண வருவார், right? Sorry for the interruption. The next question is, what punishment does Gloucester face for helping Lear? லியரை help பண்றதுக்காக Gloucester face பண்ற பனிஷ்மெண்ட் ரொம்ப ஒரு ஹார்ஷான ஒரு பனிஷ்மெண்ட் ஃபேஸ் பண்ணுவாரு. He is executed, he is exiled, his eyes are gouged out, he is imprisoned. Answer வந்து his eyes are gouged out. What does the storm on the heath symbolize? ஒரு புயலை கடந்து தான் கிங் வந்து போறார் இல்லையா, after his daughters throw him out இல்லையா? ஸோ அந்த ஹீத்னா அந்த ஒரு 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 மணல் மேடான ஒரு பகுதி, ஒரு புதர் மாதிரி இருக்க ஒரு பகுதியை தான் அவர் கடந்து போறாரு. அந்த பகுதியில அடிக்கிற அந்த ஸ்டாம்க்கு என்ன symbol, what does it portray? அந்த ஸ்டாம் வந்து எதை குறியீடா சொல்லுதுன்னு சொன்னா, a new beginning, the natural order, Lear's internal chaos and madness, a coming war. இதுல எது ஆன்சர்னா Lear's internal chaos and madness. லியரோட அந்த மனசளவுல ஏற்படுற அந்த குழப்பங்களை தான் அந்த ஸ்டாம், அந்த புயலும் போர்ட்ரே பண்ணுது. இது ஒரு முக்கியமான question actually. Who remains loyal to Lear throughout the play? Edmund, Goneril, Kent, Cornwall. உங்களால கெஸ் பண்ண முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். The answer is Kent. Who fights a duel with Edmund? எட்மண்டோட கடைசியா சண்டை போட்டது யாரு? Kent, Edgar, Lear, Albany. The answer is Edgar. Which daughter leads an army against her sisters to save her father? எந்த பொண்ணு வந்து அப்பாவை கடைசியா காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்க? Goneril, Cordelia, Regan, none. What's the answer? The answer is Cordelia. What does Lear carry when he re-enters after Cordelia's death? Cordelia இறந்ததுக்கு அப்புறம் என்ன தூக்கிட்டு வர்றாரு லியர் அவர் கையில? Cordelia's body. Okay, yes, word, letter, Cordelia's body, the crown. சொல்ல he lifts Cordelia's body. அவங்க பொண்ணோட உடம்ப தான் தூக்கிட்டு வர்றாரு.
Who puts Kent in the stocks? Kent இடையில ஒருத்தர் அடைச்சு வைப்பாங்க. ஸ்டாக்குக்குள்ள ஒரு மரக்கட்டையினாலான ஒரு சின்ன ஜெயில் மாதிரி இருக்கும், அதுக்குள்ள அடைச்சு வைக்கிறாங்க. மூவபிளா இருக்கும், அதான் ஸ்டாக்ஸ். அதுல கென்ட் அடைச்சு வைக்கிறது யாரு? Lear, Gloucester, Cornwall and Regan, Albany. It is Cornwall and Regan. What does nothing will come of nothing mean in the play? இந்த சென்டென்ஸ் வந்து ரொம்ப ஃபேமஸான சென்டென்ஸ், ஆரம்பத்துல சொல்றது. இதுக்கு என்ன அர்த்தம்? கிங் லியர் சொல்வாரு கார்டிலியாட்ட, nothing will come out of nothing அப்படின்னு சொல்வார். Nothing exists. If you say nothing, you get nothing. Silence is golden. Nature is empty. So option என்னவா இருக்கும்? இதுக்கு மீனிங் என்னவா இருக்கும்? ஒன்றும் இல்லைன்னா ஒன்றும் இல்லை தான் அப்படின்னா, நீ ஒன்றும் என்ன ஃபிளாட்டர் பண்ணலைன்னா உனக்கு ஒன்றும் கிடைக்காதுன்னு சொல்ல வர்றாரு. So if you say nothing, you get nothing the answer. Who says as flies to wanton boys are we to the gods? இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு லைன். அது எப்படி வந்து பூச்சிகள் வந்து இந்த குழந்தைங்கள்லாம் பூச்சிகளை பிடிச்சு விளையாடுவாங்க இல்லையா, பட்டாம்பூச்சி இந்த சின்ன சின்ன பூச்சியெல்லாம் வச்சு எல்லாம் விளையாடுவாங்க. அது மாதிரி தான் கடவுளருக்கு நாம் எப்படி குழந்தைங்க வந்து பூச்சியை வச்சு விளையாடுதோ அது மாதிரி ஃப்ளைஸ் வச்சு விளையாடுதோ அது மாதிரி தான் கடவுள் நம்மளை வச்சு விளையாடுறாரு அப்படின்னு ஒரு ரொம்ப விரக்தியில ஒருத்தர் பேசுறாரு. அது யாரு? Lear, Kent, Gloucester, Albany. The answer is Gloucester. What tragic flaw leads to Lear's downfall? லியரோட டவுன்ஃபால்க்கு ஏன்னா நம்ம ஒவ்வொரு ட்ராஜடிலையும் பார்ப்போம், ஒவ்வொரு ஹீரோக்கும் ஒரு ட்ராஜிக் ஃப்ளா இருக்கும், ஹமோஷியா இருக்கும். இப்போ லியரோட டவுன்ஃபால்க்கான ட்ராஜிக் ஃப்ளா ஹமோஷியா என்னன்னு பார்க்கலாம். கிரீட், வீக்னஸ், ப்ரைட், லேசினஸ். இதுல எது ஆன்சரா இருக்கும்னா ப்ரைட். அவரோட அகம்பாவம் தான் அவரோட வீழ்ச்சிக்கு காரணமா அமையுது. The next question. What title does Edmund seek from his father? அப்பா கிட்ட இருந்து எட்மண்டுக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்க்குறோம். King, Lord, Duke of Gloucester, Prince. மற்ற எந்த பதவியும் அவங்க அப்பாவால கொடுக்க முடியாது. So what title can he give? Duke of Gloucester. இதுக்காக தான் அவன் அவ்வளவும் பண்றான். What does Cordelia say when asked how much she loves Lear? அப்பா கேட்குறாரு, நீ வந்து என்ன எவ்வளோ தூரம் நேசிக்கிறமா அப்படின்னு சொல்லி பொண்ணை பார்த்து கேட்குறாரு. அப்போ கார்டிலியாவோட ஆன்சர் என்ன? More than my sisters do. I cannot express it. Nothing with all my heart. இதில் அவங்க சொல்கிற ஆன்சர் தான் அவங்க அப்பா வந்து அவங்கள விலக்கி வைக்கிறதுக்கே காரணமாக இருக்குது. ஸோ அந்த ஆன்சர் என்னன்னா, மற்ற எல்லாமே நல்ல டேர்ம்ஸ் தான் எக்ஸப்ட் நத்திங். என்ன சொல்லுவாங்க? சொல்றதுக்கு ஒன்றும் இல்லைன்றாங்க. Okay, nothing. Who says the wheel is come full circle, I am here? இந்த வார்த்தைகளை சொல்றது யாரு அப்படின்றத பார்க்குறோம்.
Well, இதுக்கான ஆப்ஷன்ஸ் பார்க்கலாம். Edmund, Edgar, Lear, Kent. First இதுக்கான மீனிங் தெரிஞ்சுக்கலாம். வீல், ஒரு வீல்ன்றது கீழே போகும் மேல் சுத்தும் இல்லையா? ஓகே, இப்போ இந்த இடத்துல வந்து இது ஒருத்தர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, வீல் வந்து திரும்பவும் சுத்திருச்சு, நான் பழைய இடத்துக்கே வந்துட்டேன்னு சொல்றாரு. இது யாரால சொல்லப்படுதுன்னா எட்மண்டால சொல்லப்படுது. எப்பன்னா அவன் வந்து திடீர்னு இடையில என்ன பண்றான், ரெண்டு பிரின்சஸும் லவ் பண்றாங்க, டாப்க்கு போறான், திரும்ப கடைசியா என்ன பண்ணிடுறான், பாட்டம்க்கு வந்துடுறான். அவன் வந்து எல்லாராலையும் அறியப்பட அவனோட திருட்டுத்தனம் எல்லாம் தெரிஞ்சோன்னா திரும்பவும் கீழே வந்துடுறான். அதுதான் அவன் சொல்றதுதான், the wheel is come full circle, I am here. How does Goneril die? Goneril எப்படி சாகுறாங்க அப்படின்றது தான் அடுத்த question. She is executed, she is killed in battle, she poisons herself, she stabbed by Regan. The answer is, அவங்க எப்படி சாகுறாங்கன்னா, she poisons herself. She kills herself, poisoned, suicide பண்ணிக்கிறாங்க, அவ்வளவுதான் இங்கே. Okay, what is Lear's final fate in the play? ஃபைனலாக லியருக்கு இந்த பிளேல என்ன நடக்குது அப்படின்னா, he becomes king again, he dies of heartbreak, he lives in exile, he joins Cordelia in France. இதுல எது ஆன்சரா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஸோ ஒரு ட்ராஜடி அதுன்னு தெரியும். So he dies of heartbreak. What is the relationship between Gloucester and Edmund? கிளவுசஸ்டருக்கும் எட்மண்டுக்குமான உறவு என்ன அப்படிங்கிறது தான் அடுத்த question. Friends, enemies, father and illegitimate son, brothers. Father and illegitimate son. Illegitimate சன்னா அதாவது கல்யாண உறவுல பிறந்ததில்லை, வேறு உறவுல பிறந்த ஒரு குழந்தை தான் Edmund. Why does Cordelia return to England? Cordelia பிரான்ஸ்க்கு போனவங்க எதுக்கு இங்கிலாந்துக்கு வராங்க? To claim her inheritance, to visit her sisters, to rescue Lear, to marry Edmund. Answer என்னது? அவங்க அப்பாவை காப்பாற்ற தான் வராங்க, to rescue Lear. Who kills Oswald? Oswald வந்து கானரிலோட ஒரு சர்வெண்ட், லாயல் சர்வெண்ட். அவனை கொல்றது யாரு? Kent, Edgar, Lear, Gloucester. The answer is Edgar. What message does the fool repeatedly try to give Lear? Fool வந்து லியருக்கு ஒரு விஷயத்த சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்ணிட்டே இருப்பாரு. என்ன அப்படின்னா, Cordelia will return சொல்றாரா? He made a foolish decision in giving up his power. He should punish Regan. The kingdom is safe. இதுல எது சொல்றாரு அப்படின்னு சொன்னா, கண்டிப்பா நீ வந்து தேவையில்லாம, அவர் என்ன சொல்வாருன்னா, நத்தைக்கு கூட தனக்குன்னு ஒரு வீடு இருக்கு அப்படின்பார். அந்த அளவுக்கு ஸ்னெயிலுக்கு கூட ஒரு வீடு இருக்கு, ஒழிஞ்சுக்க உனக்கு இடமே இல்லை பாரு அப்படின்ற மாதிரி. மெசேஜ் என்ன அப்படின்னு சொன்னா, has made a foolish decision in giving up power. Okay, இதுதான் ஆன்சரு.
What symbolic meaning does Gloucester's blinding have? Gloucester கண் இழந்து நிற்கிறார் இல்லையா, அதுக்கு ஒரு அது வந்து ஒரு குறியீடு தான். அது எதுக்கான குறியீடுன்னு பார்க்கலாம். He cannot see the storm. He now sees the truth clearly. He is punished for greed. It means nothing. இதுல எது ஆன்சரா இருக்கும்னா, he now sees the truth clearly தான் ஆன்சரா இருக்கும். ஏன்னா கண் இருந்த வரைக்கும் அவருக்கு உண்மையே தெரியல. நல்ல பையனை வந்து கெட்டவன் நினைச்சிட்டு இருக்கார், கெட்டவனை நல்லவன் நினைச்சிட்டு இருக்கிறார். பட் கண் இழந்தோன்னு தான் அவருக்கு ஒரு உண்மை புரியுது. அவர் நல்லவர் நினைச்ச எட்மண்ட் ரொம்ப கெட்டவன். ஸோ கண் இழந்தாலும் என்ன பண்ணலாம், ஒரு சில உண்மைகள் புரியுமா, அதுதான் அந்த சிம்பிளா நம்ம பார்க்கலாம். Who says how sharper than a serpent's tooth is to have a thankless child? இந்த டயலாக் வந்து ஒருத்தர் பேசுறார். என்ன பேசுறாரு பாருங்க, இந்த டயலாக் வச்சே சொல்லிடலாம். பாம்போட பல் உனக்கு ஒரு how sharper than a serpent's tooth is it to have a thankless child. ஒரு நன்றி இல்லாத குழந்தை, அது மாதிரி தான் அந்த it is sharper than a serpent's tooth. ஒரு பாம்பு கடியை விட ரொம்ப கொடிய விஷயம் உடையது ஒரு நன்றி இல்லாத ஒரு பெற்ற பிள்ளை அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இது அப்போ கண்டிப்பா யார் சொல்லியிருப்பான்னு உங்களுக்கு தெரியும். ஆன்சர் வந்து Lear. Why does Kent quarrel with Oswald? ஆஸ்வல்டோட Kent அடிக்கடி சண்டை போடுவார். அது எதனால? Oswald insults Lear, Oswald flirts with Cordelia, Kent suspects Oswald of treason, Oswald refuses to help Lear. இல்லை, ஆக்சுவலாக எதுக்கு அவர் கோவம் வரும்னா, ஆஸ்வல்ட் வந்து லியரை மதிக்க மாட்டான். என்னோட மேடமோட அப்பா அப்படின்னு சொல்லுவான். ஓகே, அவர் கிங் அப்படிங்கிறத வந்து அவன் மதிக்காம நடந்துப்பான், அதனாலதான் கோவம் வரும். ஸோ ஆஸ்வல்ட் இன்சல்ட்ஸ் லியர், அதுதான் answer. How does Lear change by the end of the play? Lear வந்து பிளேயோட கடைசியில மாறுறார். என்னவா அவருக்கு ஏற்படுற புரிதல் என்ன அப்படின்றது. He becomes more powerful, he becomes more humble and self aware, he becomes more violent, he goes to war. இதுல எது வந்து அவரோட கடைசியா அவருக்குள்ள ஏற்படுற மாற்றம் என்னன்னா, ரொம்ப ஒரு மாதிரி ப்ரைடோட இருப்பார், ஒரு அகம்பாவம் இருக்கும், ஒரு கர்வம் இருக்கும் அவர்கிட்ட. அதெல்லாம் போய் ஹம்பிளாவும் செல்ஃப் அவேராகவும் மாறுறாரு. 29. What is Edgar's final role in the play? Edgar கடைசியில என்னவா ஆகுறாரு பிளேல? He leaves the country, he becomes a king, he joins a monastery, he dies in the battle. ஆக்சுவலா இவர் இருக்கார் இல்லையா, நம்ம அல்பேனி வந்து நீயும் என் கூட சேர்ந்து ரூல் பண்ண அப்படின்ற மாதிரி தான் சொல்வார். கிளவுசெஸ்டர் ரூல் பண்ண போறோம், அதனால அப்படி சொல்வார். He becomes a king. What happens to Edmund at the end? எட்மண்டுக்கு என்ன நடக்குது? எட்கர் கிங் ஆயிடுறான். எட்மண்ட்க்கு என்ன நடக்குது? He flees to France, he is crowned, he dies in a duel, he poisons Edgar. இதுல எது ஆன்சர்னா, அண்ணன் கையால செத்துடுவான் எட்மண்ட். ஓகே.
Who says the Prince of Darkness is a gentleman? இருட்டின் இளவரசன் ஒரு ஜென்டில்மேன்னு சொல்ற அந்த டயலாக் சொல்றவன் யாரு அப்படின்னு பார்த்தா Edmund the fool, Edgar is poor Tom, Lear. நமக்கு தெரியும் எட்கர் வந்து புவர் டாமா இருக்கிறப்போ இந்த மாதிரி தான் பேசுவாங்க. ஓகே, இந்த மாதிரி dialogues. The Prince of Darkness is a ஜென்டில்மேன்றது வந்து ஒரு ஃபேமஸான கோட் தான். இதை சொல்றது புவர் டாமா இருக்கிற Edmund, sorry Edgar. What role does France play in the conflict? France வந்து இந்த சண்டையில என்ன பங்கு வகிக்குது? France invades to conquer England. France allies with Goneril. France invades to help Cordelia restore Lear. France sends Edmund as a spy. So இதுல என்ன ஆன்சர் அப்படின்னு சொன்னா, எதுக்காக பிரான்ஸ் வந்து இந்த சண்டையில பங்கேற்குதுன்னா, France invades to help Cordelia restore Lear. கார்டீலியாக்கு help பண்றதுக்கு தான் பிரான்ஸ் வருது. தன்னோட தகப்பனான லியரை கார்டீலியா காப்பாற்றணுன்றதுக்காக பிரான்ஸ் சண்டையில குதிக்குதுன்றது தான் answer. Which theme is explored when Lear holds Cordelia's body? கார்டீலியாவோட பாடியை வந்து லியர் வந்து பிடிச்சிட்டு இருக்கப்போ என்ன தீம் வந்து அங்க வெளிப்படுது? Power and ambition, nature and disorder, parent grief and loss, justice and revenge. The answer is parent grief and loss. Why does Albany turn against Goneril? Albany கோனரிலுக்கு எதிராக கோபமா திரும்புறது எதனால? She insults Cordelia. He discovers her cruelty and infidelity. She steals from the treasury. She wants to crown Edmund. இதுதான் ஆன்சரா இருக்கும்னா, he discovers her cruelty and infidelity. Okay, அவளோட அந்த இது தெரிஞ்சிருது, அவளோட உண்மை ஸ்வரூபம் தெரியுது, அவளோட குரூவல்ட்டி தெரியுது. அதனாலதான் அவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா அவளுக்கு எதிராக திரும்புறாரு. What is Lear wearing during his madness? Lear வந்து கொஞ்சம் இன்சேன் ஆயிடுவார் இல்லையா, கடைசியா போக போக ஃபோர்த் ஆக்ட்ல எல்லாம் பார்த்தா ஒரு மாதிரி ரொம்பவே தன்னிலை மறந்து இருப்பாரு, பைத்தியம் மாதிரி நடந்துப்பாரு. அப்போ வந்து அவர் என்ன தலையில போட்டிருக்கிறார், என்ன வியர் பண்ணியிருக்காருன்னா, a crown, a soldier's armour, a robe of flowers, nothing at all. ஃப்ளவர்ஸை வந்து தலையில எல்லாம் சுத்திட்டு இருப்பார். அதுதான் ஆன்சர். இங்கே ஒரு சின்ன கரெக்ஷன் பண்ணியிருக்கேன். ஃப்ளவர்ஸ்ன்றது பதிலா க்ரௌன் ஆஃப் வீட்ஸ், அதுதான் ஒரு சிம்பிள் மாதிரியே காமிப்பாங்க அவரோட மேட்னஸ்க்கான ஒரு சிம்பிளா. அந்த வீட்ஸ்னா என்னன்னா களை செடிகள்ல இருக்க பூக்கள்ல களைகள்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் அப்படியே தன்னோட தலையில வேர் பண்ணிட்டு இருப்பாரு. Okay, that's what he is wearing during his madness. So அதுதான் answer.
Who says thou shouldst not have been old till thou hadst been wise? இப்படி ஒரு டைலாக் வருது, அது யார் சொல்றதுன்னு பார்க்கலாம். அதாவது வயசாயிடுச்சு, அறிவே வளராம வயசாயிடுச்சுன்ற மாதிரி ஒரு டைலாக் அது. இது யார் சொல்றான்னா the fool Kent, Edgar, Cordelia. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஃபூல் தான் கிங்கை பார்த்து தைரியமா சொல்லுவான். உனக்கு அறிவே வளரல, அதுக்கு முதல் வயசு வளர்ந்துருச்சுன்ற மாதிரி, வயசாயிடுச்சு பட் அறிவே வளரலையா உனக்குன்ற மாதிரி சொல்வார். Okay, what is Kent's fate at the end of the play? கென்ட்டோட முடிவு என்ன அந்த பிளேயோட முடிவுல? What is the end of Kent's fate அப்படிங்கிறது தான் கொஸ்டின். ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா he takes the throne, he chooses to die, he leaves for France, he marries Regan. So அவருக்கு ஃபேட் என்ன அப்படின்னா, அவர் எப்பவுமே வந்து கிங் லியரை ஃபாலோ பண்றவர். So he is no more now. அப்போ he chooses to die, என்னால் வாழ முடியாது, சாவை தான் என் மனசு தேடுன்ற மாதிரி சொல்றாரு. He chooses to die is the answer. Which two characters are in disguise during the play? இந்த பிளேல ரெண்டு கேரக்டர் டிஸ்கைஸ்ல வராங்க, மாறு வேஷத்துல வராங்க. அது யாரு? Lear Cordelia, Edgar Kent, Edmund Cornwall, Regan Oswald. நமக்கு தெரியும் யார் ரெண்டு பேர்னு. எட்கர் என்னவா வர்றான்னா புவர் டாமா வருவான். கென்ட் வந்து அவருக்கு வேலை செய்யற ஒருத்தரா வருவான் இல்லையா, அவரோட சர்வெண்டா வருவான் கிங் லியருக்கு. ஓகே, ஸோ எட்கரும் கென்ட்டும் தான் answer. Why does Lear reject Cordelia at the beginning? ஏன் கார்டீலியாவை வெறுத்து ஒதுக்குறாரு லியர் ஆரம்பத்துல? She lies to him, she is already married, she refuses to flatter him, she loves Edmund. அவரோட பிரச்சனை அவங்க என்ன பண்ண மாட்டுறாங்க, ஃபிளாட்டர் பண்ண மாட்டுறாங்க, அவரை துதிப்பாட மாட்டுறாங்க. மகளா இருந்தாலும் தன்னை துதிப்பாடணும்னு நினைக்கிறாரு, அதை பாடலன்ற கோபம் தான் அவருக்கு. So she refuses to flatter him the answer. What is the tone of the final scene of the play? Joyful, celebratory, confused, uncertain, tragic, reflective, comedic and hopeful. Answer உங்களுக்கு தெரிஞ்சது தான். கண்டிப்பாக இது ஒரு ட்ராஜடி. ஸோ இதோட இது எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா ட்ராஜிக் அண்ட் ரிஃப்ளெக்டிவா இருக்கு. Nothing will come out of nothing. Who says this and what does it mean? இந்த வார்த்தையை சொல்றது யாரு, இதுக்கு என்ன meaning? Lear warning Cordelia that silence will not gain her anything. Edmund talking about Gloucester's estate. Kent advising Lear to wait. Goneril refusing Lear's request. So nothing will come out of nothing. இதை நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா? இதை லியர் சொல்றாரு. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, he warns Cordelia that silence will not gain her anything. நீ அமைதியா இருந்தா உனக்கு ஒன்றும் கிடைக்காதுன்றதான் சொல்றாரு இந்த வார்த்தைகள் மூலம்.
I am a man more sinned against than sinning. What does Lear mean by this? இந்த இடத்துல லியர் சொல்ற இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, he has done no wrong. Others have wronged him more than he has wronged him. He is a religious man. He deserves punishment. Answer வந்து others have wronged him more than he has wronged them. மற்றவங்க தான் அவருக்கு அதிகமா தவறுகள் செஞ்சிருக்காங்க, பாவங்கள் செஞ்சிருக்காங்க. நான் பண்ணதை விட மற்றவங்களோட தவறுகள் என் மேல எல்லாம் என்ன அதிகமா கஷ்டப்படுத்திட்டாங்கன்ற மாதிரி சொல்றாரு. Okay, so this is the MCQ for King Lear. So இந்த பேப்பர்ல வந்து as I have told already, நிறைய ஃபிகர்ஸ் ஆஃப் ஸ்பீச், கொட்டேஷன்ஸ், இன்னும் மோர் எம்சிக்யூஸ் எல்லாமே இருக்கு. So as the preparation is over, I will inform you. வாங்கணும்னு பிரியப்படுறவங்க வாங்கலாம். Thank you for வாட்சிங்.